இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தொடக்கமும் முடிவும் ஆனவரே, உம்மை துதிக்கின்றேன். வல்லமையின் அரசரே, உம்மை புகழ்ந்து பாடுகின்றேன். என் மனதின் விருப்பங்களை வாய்விட்டு கேட்பதை எல்லாம் மறுக்காதவரே, நன்றி கூறுகின்றேன். நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரமெல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்தே வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் வாசிக்கிறேன். மாறாதவரே, என்னை என்றும் ஆதியால் நீர் கொண்ட அன்பால் என்றும் அன்பு செய்பவரே, உமது அன்பில் வாழும் உமது மகனாக என்னை மாற்றும் அப்பா. உமது படைப்பாகிய நான் முதற் கனிகளாகும்படியும் உண்மையை அறிவிக்கும் வார்த்தையை உச்சரிக்கும் மகனாய் மாற்றும் இயேசுவே. இன்று திருமுழுக்கு யோவான் சூழ்ச்சியால் கொலையுண்டதைப் போல் மற்றவர்களை பிழை செய்ய தூண்டும் என் வஞ்சனை நிறைந்த செயல்களை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறேன். அழிவுக்குரிய மனதை என்னிடமிருந்து களைந்துவிடும். உலக பிரகாரமான வீண் நாட்டங்களை என்னிடமிருந்து எடுத்தருளும் இயேசுவே. உமது குரலுக்கு செவிசாய்த்து உமது பாதையில் நடந்திட நல் ஞானத்தின் ஒளி தாரும். அதனால் நீர் வழங்கிய கீழ்ப்படிதலான 7 வகை ஆசீரையும் என் வாழ்வில் பெற்று நிறைவாக வாழ்ந்து உமது நாமம் உயர்ந்திட கிருபை தாரும். ஆண்டவரே இயேசுவே, இன்று என்னில் வல்லமையோடு இறங்கி வாரும். நான் விரும்பி கேட்கும் ஞானத்தை எனக்கு தாரும். நான் எல்லா வகை நன்மைகளாலும் நிறைந்திருக்கும்படியாக உமது குரலுக்கு செவிசாய்த்து வாழ தூய ஆவியானவர் துணை செய்வாராக. அதனால் உம்மை புகழ்ந்து பாட என் மனதை களிப்படைய செய்ய வேண்டும் என்றும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.